சினிமாவை பொறுத்த மட்டும் வெள்ளித்திரையில் தரமான திரைப்படங்களை இயக்குகின்ற இயக்குநர்களாக இருக்கலாம். சின்ன திரையிலே சிறந்த கதை அம்சத்தோடு நல்ல கதாபாத்திரங்களை மனதிலே மக்களுக்கு பதியவிட்ட இயக்குநர்களாக இருக்கலாம் என்றும் நாம் கொண்டாடுகின்ற நட்சத்திரங்களை இருபது வருடங்களுக்கும் அதிகமாக தொலைக்காட்சி மற்றும் ஊடகத்துறை சார்ந்தும் சினிமா துறையிலும் பேசப்படுகின்ற புகழ்பெற்ற ஒரு இயக்குனர் தான் திரு azhagar samy. சுந்தரி மற்றும் சரவணன் மீனாட்சி பாகம் ஒன்று உள்ளிட்ட சின்னத்திரை நாடகங்களை இயக்கிய இயக்குனருக்கு இன்று பிறந்த நாள். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் இயக்குனர் திரு azhagar சாமியினுடைய இயக்கத்தில் வெளியான சின்னத்திரை நாடகங்களில் உருவாக்கப்பட்ட கதாபாத்திரங்களாக இருக்கலாம், அதனுடைய கதை அம்சமாக இருக்கலாம், எண்ணற்ற ரசிகர்களினுடைய மனதிலே பதியவிட்ட காவியங்களாகவே காணப்படுகின்றன. அண்மை காலமாக பேசப்படுகின்ற ஒரு நாடகம் சுந்தரியை ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டு பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார்கள். இது இவரது இயக்கத்தில் வெளியான ஒரு நாடகம். இளையவர்களும் கொண்டாடிய சரவணன் மீனாட்சி பாகம் ஒன்று, paasamalar, யாமிருக்க பயமேன், ஹிமாச்சல பிரதேசத்திலிருந்து படப்பிடிப்பு காட்சிகள் அமைக்கப்பட்ட 7aamuyir மற்றும் kaakakaaka என்று இவரது இயக்கத்தில் உருவான சின்னத்திரை நாடகங்கள் என்றும் சின்னத்திரைக்கு கிடைத்த பொக்கிஷங்களாகவே காணப்படுகின்றன. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் இயக்குனர் திரு azhagar சாமிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.